தேனியில் சூறாவளி காற்றில் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செவ்வாழை மரங்கள் சாய்ந்து நாசம், விவசாயி வேதனை. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகாவிற்கு உட்பட்ட சாமாண்டிபுரத்தில் 10 ஏக்கர் பரப்பளவில் செவ்வாழை விவசாயம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பயிரிடப்பட்டுள்ள செவ்வாழை மரங்கள் அறுவடைக்கு தயாராக இருந்த வேளையில் தேனியில் கடந்த 2 நாட்களாக மழையுடன் பலத்த காற்று வீசியதால் வாழை மரங்கள் முற்றிலும் சாய்ந்து பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயி வேதனை தெரிவிக்கின்றார். 15 மாதங்களாக வளர்த்து வந்த நிலையில் அறுவடை செய்ய தயாராக இருந்த வேளையில் பலத்த காற்றினால் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள செவ்வாழை மரங்கள் சாய்ந்து பெருத்த நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் இனி என்ன செய்ய போகிறோம் என்ற விரக்தியில் உள்ளதாக வேதனை தெரிவிக்கின்றனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கம்பம் பள்ளத்தாக்கு பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக பலத்த சூறக்காற்றின் காரணமாக வாழை விவசாயம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தாங்கள் செலவு செய்த பணம் கூட கிடைக்காததால் இனி என்ன செய்ய போகிறோம் என்ற மனவேதனையில் விவசாயி உள்ளார். மாவட்ட நிர்வாகம் தகுந்த இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் இனி வரும் காலங்களில் விவசாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இயற்கை பேரிடர் காலங்களில் விவசாயிகளுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளார்.